உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய அக்ஷய திருதியை அன்று தப்பி தவறி கூட இந்த பொருட்களை வாங்கி விடாதீர்கள், துரதிர்ஷ்டத்தை சந்திப்பீர்கள். என்ன பொருட்களை அந்த நாள்ல நம்ம வாங்கக்கூடாது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அக்ஷய திருதியை அப்படின்றது புனிதமான ஒரு நாட்கள்ல ஒன்றாக நம்ம இந்து மதத்துல கடைபிடிக்கப்படுது. இந்த நாள்ல நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யறோம் அப்படின்னா அது வந்து இரட்டிப்பு பலனை கொடுக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதனாலதான் இந்த நாள்ல தங்கம் வாங்குறது இதெல்லாம் செஞ்சோம்னா மேலும் மேலும் தங்கம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த நாள்ல புதிதாக தொழில் தொடங்குறது, இந்த மாதிரி முக்கியமான ஒரு சில விஷயங்களை செய்யும் போது அது எல்லாமே சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும், அது வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்க லக்ஷ்மி தேவியும் குபேரனையும் வழிபட்டு தங்கம் வெள்ளி இதெல்லாமே வாங்குனீங்க அப்படின்னா அது நிச்சயமாக நல்ல அதிர்ஷ்டத்தை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில எப்படி நம்ம சில பொருட்களை வாங்கணும் அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி சில பொருட்களை அன்னைக்கு வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு சில பொருட்கள் நம்ம முக்கியமாக வீட்டுக்கு வாங்கிட்டு வரும்போது வீட்டுல நல்ல மகிழ்ச்சி செழிப்பு வந்து அதிகரிக்கும், லக்ஷ்மி தேவியை மகிழ்விக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால்தான் மங்களகரமான பொருட்கள் இதெல்லாமே வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த பொருட்களை அந்த நாள்ல வாங்குறதை தவிர்த்துக்கோங்க. இதனால லக்ஷ்மி தேவியுடைய கோபத்துக்கு நீங்க ஆளாவீங்க. சோ அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா அக்ஷய திருதியை அப்படின்னு சொன்னாலே அது வந்து மங்களமான ஒரு நாள். செல்வம், செழிப்பு, அதிர்ஷ்டம் இதனுடைய சின்னமாக பார்க்கப்படுது. அதனால இந்த புனிதமான நாள்ல அசுத்தமான நிறமாக கருதக்கூடிய, எதிர்மறை நிறமாக கருதக்கூடிய கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கினோம் அப்படின்னா செல்வ இழப்பு ஏற்படும். ஏன்னா பொதுவாவே கருப்பு அப்படின்னா அது எதிர்மறை ஆற்றலுடைய அடையாளம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனால அந்த நாள்ல அந்த பொருட்கள் வாங்குறத தவிர்த்துக்கணும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த முள் சம்பந்தப்பட்ட செடிகள், ரோஜா அந்த மாதிரி முள் செடிகள் அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அது வந்து வாஸ்து குறைபாட்டை ஏற்படுத்தும், எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும், லக்ஷ்மி தேவியை கோபப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த பொருட்களை அந்த நாள்ல வாங்குறதை தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த கூர்மையாக இருக்கக்கூடிய பொருட்கள், கத்தி, ஊசி இதெல்லாமே நம்ம வாங்கினோம் அப்படின்னா லக்ஷ்மி தேவியை கோபப்படுத்தும், குடும்பத்துல சண்டை சச்சரவு அதிகரிக்கும். அதனால வீட்டுல எப்பவுமே ஒரு அமைதியின்மை அப்படின்றது நிலவ ஆரம்பிக்கும். அதனால அது வாங்காது. அதே மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட உலோக பொருட்கள், ஆஹ் இது வந்து எதிர்மறை மாற்றங்களை ஏற்படுத்தும், வாழ்க்கையில நெருக்கடியான ஒரு நிலைமையை நமக்கு வந்து கொடுக்கும். நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அமைதி, வளர்ச்சி இது எல்லாத்தையுமே அது சீர்கெடுத்துரும். அதனால இந்த நாள்ல இந்த பொருட்களை எல்லாமே நம்ம வாங்குறதை தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.